Hi viewers, welcome to all. நான் உங்கள் வினோத். நாம் இந்த காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இது என்ன மாதம்? பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதம்னா நம்ம மைண்டுக்கு எல்லாருக்கும் வரக்கூடிய நாள் பிப்ரவரி 14, valentine day. அதுவும் குறிப்பாக இளைஞர்களை சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் தனித்தனி குரூப்பாக தெரிவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டே மச்சான் I am committed அப்படின்னு சந்தோஷமாக தெரிகிற குரூப்பும் இருக்குது. டே நாங்கள்லாம் மொரட்டு சிங்கிள்டா அப்படின்னு சொல்லி கெத்தாக தெரிகிற குரூப்பும் இருக்குது. இப்படி இவங்கெல்லாம் கொண்டாடக்கூடிய அந்த வேலண்டைன்ஸ் டேவோட ஆர்ஜின் என்ன, தொடக்கம், அதாவது எங்கேருந்து இதை ஆரம்பிச்சிச்சு, இதோட வரலாறு என்ன அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ இந்த வேலண்டைன்ஸ் டேங்கிறது ரோமானிய நாட்டவர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெரிய அதிவிமர்சையான திருவிழாவானது கிறிஸ்தவர்களுக்கு உகந்த நாளாக எப்படி மாறுனுச்சு, அது இன்னைக்கு ஒரு பெரிய வருவாயை ஈட்டி கொடுக்கக்கூடிய வணிகம் சார்ந்த நாளாக இன்னைக்கு உலகம் பூரா கொண்டாடப்படுதுன்னா அது எப்படி இப்படி உருமாறுனுச்சுங்கிற முழு தகவலையும் இந்த காணொலி பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க, எப்படியெல்லாம் உருமாறுனுச்சுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த valentine day அப்படிங்கிற ஒரு நாளோட வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கிபி 3ஆம் நூற்றாண்டை நோக்கி பயணிக்கணும். ஏன்னா அங்கே தான் இந்த நாள் வந்து உருவாகிறதுக்கு விதை போடப்பட்டது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிபி 3ஆம் நூற்றாண்டில் ரோமானிய நாட்டில் பேகன் அப்படிங்கிற இனத்தவர்கள் தான் அதிகமாக வாழ்ந்து வந்தாங்க. இவங்களோட ஒரு மரபு சார்ந்த ஒரு திருவிழாவானது, அதாவது அது என்ன திருவிழான்னு பார்த்தீங்கன்னா லூப்பர் கேலியா அப்படிங்கிற திருவிழாவானது ஒரு பெரிய சடங்காகவே கொண்டாடப்பட்டு வந்துச்சு. அது எப்பன்னா பிப்ரவரி 13, 14, 15 இந்த 3 தினங்கள் தான் கொண்டாடப்பட்டுச்சு. அது எப்படின்னா, அந்த பேகன் இனத்து பெண்கள் வந்து ஒரு இடத்துல நிற்பாங்க. அந்த பேகன் இனத்தில் உள்ள ஆண்கள் வந்து நாய்கள், ஆடுகள் இது எல்லாத்தையும் ஒரு குகையில போய் பலி கொடுத்துட்டு அதோட ரத்தம் மற்றும் மாமிசத்தை வந்து வெளியில எடுத்துட்டு வருவாங்க. வெளியில எடுத்துட்டு வந்து இந்த அவங்களோட இனத்து பெண்கள் நிற்கிறாங்கல்ல, அதுல தன்னோட குழந்தைய இந்த பெண் பெற்றெடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற அவங்க மேல இந்த ரத்தத்தையும் தெளிப்பாங்க, அந்த மாமிசத்தை கொண்டு அடிப்பாங்க. அது மட்டும் இல்லாம கற்களாலையும் அடிப்பாங்க, அப்புறம் சாட்டையை கொண்டு அடிப்பாங்க. இதனால அவங்க உடம்புல இருந்து ரத்தம் வழிய ஆரம்பிக்கும். இந்த ரத்தத்தாலையும் அவங்களோட ரத்தத்தாலையும் இந்த உடம்பு நனைகிறதுனால அவங்களோட பெண்மை புனிதப்பட்டு அவங்களோட மகப்பேறு காலத்துல, அதாவது அவங்க குழந்தை பிறக்கும் பொழுது எந்த ஒரு சிரமமும் ஏற்படாம நல்லபடியா குழந்தையை பெத்தெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு சடங்கு நம்பப்பட்டு வந்தது. இப்படி கொண்டாடப்படக்கூடிய இந்த காலத்துல அந்த ரோமானிய நாட்டை ஆட்சி செய்த மன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் கிளாடியஸ். இந்த இரண்டாம் கிளாடியஸ்க்கு ஒரு பேராசை குணமும் ஒரு முட்டாள்தனமான முடிவுகளை எடுக்கக்கூடிய மன்னர்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்குன்னா, அவரோட பேராசை என்னன்னா, தன்னோட நாட்டோட எல்லையை விரிவுபடுத்தி பெரிய நாடாக ஆக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், அவரோட இராணுவ பலத்தை பலம் உகந்த இராணுவ பலமா மாத்தணும். அதுக்கு நிறைய ஆண்கள், அதாவது அந்த பேகன் இனத்துல உள்ள நிறைய ஆண்களை தன்னோட இராணுவத்துல சேர சொன்னார். ஆனா நிறைய பேர் வந்து அவர் எதிர்பார்த்த அளவுக்கு சேரல. அதனால அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு, நிறைய பேருக்கு வந்து குடும்பம் இருக்கு, காதலிக்கிறாங்க, அவங்களோட மனைவியை விட்டுட்டு வராம இருக்கிறாங்க, அவங்களோட காதலியை விட்டுட்டு வராம இருக்கிறாங்க. அதனால ஒரு பெரிய முட்டாள்தனமான முடிவு எடுக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பேகன் இனத்துல உள்ள யாரும் திருமணம் பண்ணிக்க கூடாது, முக்கியமா காதல் திருமணம் பண்ணவே கூடாது அப்படிங்கிற ஒரு ரூலை பாஸ் பண்றாரு. இதை கேட்ட அந்த பேகன் இனத்து மக்களுக்கு வந்து பேரதிர்ச்சி. இந்த காலகட்டத்துல அந்த ரோமானிய நாட்டிலேயே ஒரு மத போதகர், அதாவது கிறிஸ்தவ மத போதகர் இருந்தார். அவர் பேர் பார்த்தீங்கன்னா செயின்ட் வேலண்டைன். நல்லா பார்த்துங்க, செயின்ட் வேலண்டைன். இந்த மத போதகர் என்ன பண்றாருன்னா, மன்னரோட ரூல் வந்து மதிக்கல. என்ன பண்றாரு, அவரோட கிறிஸ்தவ முறைப்படி கிறிஸ்தவர்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சுக்கிட்டு தான் இருந்தார். இந்த விஷயமானது ஒரு நாள் மன்னரோட காதுக்கும் போகுது. அப்ப வந்து இந்த கிறிஸ்துவர்களுக்கு தானே அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அப்ப வந்து கிறிஸ்தவர்களோட எண்ணிக்கை, கிறிஸ்தவ மதத்தோட எண்ணிக்கை வந்து கம்மி. ஏன்னா கிறிஸ்து மரித்து 200 ஆண்டுகள் தான் ஆயிருந்துச்சு. அதனால கிறிஸ்தவ மதத்தவர்களோட அளவு வந்து கம்மி. பேகன் இனத்தவர்களோட அளவு தான் ரொம்ப மேலோங்கி இருந்துச்சு. அதனால அளவுல கம்மி தானே, இவங்க பண்றதை பண்ணிட்டு போட்டணும். மன்னர் வந்து அதை கண்டுக்கல. இப்படியே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா போகிற நேரத்துல பேகன் இனத்தவர்களும் என்ன பண்றாங்க, இவர்கிட்ட போய், யாரு செயின்ட் வேலண்டைன்ஸ் கிட்ட போய் எங்களுக்கும் திருமணம் பண்ணி வைங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன பண்றாரு, மன்னரோட ரூல் இருக்கு, அதனால உங்களோட இனத்துல இருந்தா என்னால பண்ணி வைக்க முடியாது, நீங்க வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுங்க, அப்பதான் என்னால கிறிஸ்தவ மதப்படி என்னால திருமணம் செய்து வைக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் கிறிஸ்தவ மதத்துக்கு கன்வெர்ட் ஆகுறாங்க. எப்படி கன்வெர்ட் ஆனோன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இதுமாரி நடக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் நிறைய பேர் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாங்க. இவர் திருமணம் பண்ணி வச்சிருக்காரு. இந்த நியூஸும் ஒரு நாள் மன்னரோட காதுக்கு போகுது. ரெண்டு விஷயத்துல மன்னர் வந்து அதிக கோவப்படுறாரு. என்ன, ஒண்ணு வந்து இவரோட ரூலை மதிக்கலை, அதாவது திருமணம் செய்து வைக்கிறாரு அந்த ரூல். ரெண்டாவது மதத்தை மாத்துறாரு. ஆனா ஒரு மத போதகரோட முக்கிய தலைய கடமை தன்னோட மதத்தை பரப்புறது தான். அந்த வேலையை தான் அவர் பண்றாரு, அதுல வந்து தப்பும் இல்லை. ஆனா அந்த காலகட்டத்துல இந்த இரண்டாம் கிளாடியஸ்க்கு இந்த ரெண்டு விஷயத்தினால பெரிய கோபம் ஏற்பட்டு அவரை பிடிச்சி சிறையில தூக்கி போட்டுறாரு. சிறையில தூக்கி போட்டோன்னா மன்னர் வந்து அவர்கிட்ட போய் பேசுறாரு, நீ வந்து என்னோட மதத்துக்கு மாறிடு, நான் சொல்றதெல்லாம் கேளு, உன்னை நான் வெளியே விட்டுறேன் அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் என்னால கேட்க முடியாது, நான் எப்படி இருக்கணும், என்னோட மதம் என்ன கொள்கையை பின்பற்ற சொல்லுதோ அதுபடி தான் நான் இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் வந்து அவருக்கு மரண தண்டனை விதிச்சு அதுக்கு உண்டான நாளையும் உறுதி செஞ்சிடறாரு.
இப்போ அந்த மரண தண்டனை வரக்கூடிய நாளுக்கு முன்னாடி இந்த சிறை காவலர்னு சொல்லுவாங்களா, அவரோட மகள் ஒருத்தர், அவங்க பேர் வந்து அஸ்டோரியஸ். அவருக்கு வந்து பார்வை கிடையாது. இவங்களுக்கு அவருக்கு தெரிஞ்ச, அதாவது வேலண்டைன்ஸுக்கு தெரிஞ்ச மருத்துவ முறைப்படி சில வித மருத்துவங்கள் செஞ்சு அவருக்கு கண் பார்வையையும் வர வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட அந்த பழக்கங்கள் வந்து முடிவுல காதலாகவும் மாறுது. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்க நேரத்துல ஒரு நாள் அவரோட மரண தண்டனை நிறைவேற்றக்கூடிய நாளும் நெருங்கி வந்துடுச்சு. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு காகிதத்துல ஒரு காதல் கடிதம் எழுதுறாரு. அந்த காதல் கடிதத்துக்கு கீழே ஃப்ரம் your Valentine அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாரு. எல்லாரும் ஒரு கடிதம் எழுதுனீங்கன்னா என்ன, இப்படிக்கு அப்போ நான் ஒரு பேர் எழுதுவேன், அதுமாரி அவரோட பேர் வேலண்டைன். அதில் என்ன எழுதுறாரு, ஃப்ரம் your Valentine, தன்னோட காதலிக்கு ஒரு கவிதை எழுதி ஃப்ரம் your Valentine அப்படின்னு குறிப்பிடுறாரு. இந்த பேர் தான் இப்போ பயங்கரமான வைரல் ஆனிச்சு. அதை நான் அப்புறம் சொல்கிறேன். இப்படி எழுதிட்டு பல காவல்களையும் தாண்டி தன்னோட காதலிக்கிட்டையும் சேர்த்துறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, மரண தண்டனை, கற்களால் அடிக்கப்பட்டு அவருடைய சிரம் துண்டிக்கப்பட்டு கொடூர முறையில் கொலை செய்யப்படுகிறார். இதோட முடிஞ்சிருச்சு, அதாவது அவரோட கதை முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, இப்படி போய்கிட்டே இருக்கும்போது பேகன் இனம் அழிவு பாதையை நோக்கி சென்றது. ஏன்னா நிறைய பேர் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மூவ் ஆகுறாங்க, அதனால பேகன் இனத்தோட அளவு வந்து குறையுது, கிறிஸ்தவ மதம் மேலோங்க ஆரம்பிச்சது. இப்போ பேகன் இனத்தோட அளவு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இது நல்லா மேலோங்கி இருக்கிறது. கிபி 5ஆம் நூற்றாண்டுல கிறிஸ்தவ மத போதகராக இருந்தவர் கிளாசியஸ் அப்படிங்கிற ஒருத்தர் தான் மத போதகராக இருந்தார். அவர் என்ன பண்றாரு, ஓகே பேகன் இனம் வந்து அழிவு பாதைக்கு நெருங்கிட்டு சின்னதாக அந்த லூப்பர் கேலியா அப்படிங்கிற திருவிழா மட்டும் அப்பப்போ நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இதை ரீப்ளேஸ் பண்ணணும், இதை ரீப்ளேஸ் பண்ணால் அந்த இனம் வந்து முழுசாக அழிவுக்கு போயிடும். ஸோ அதனால அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அவருக்கு வந்து ஒரு நினைவு வந்துச்சு. எப்போ, கிபி 3ஆம் நூற்றாண்டுல காதலுக்காக திருமணத்திற்காக உயிரை கொடுத்தாரு செயின்ட் வேலண்டைனோட மரண நாள், அதாவது பிப்ரவரி 14 கிபி 278ஆம் ஆண்டு. இந்த நாள் வந்து அவருக்கு ஞாபகத்துக்கு வருது. ஸோ அதனால அவர் என்ன பண்றாருன்னா, பிப்ரவரி 14 வந்து செயின்ட் வேலண்டைன்ஸ் ஹாலிடே அப்படின்னு அறிவிக்கிறார். 13, 14, 15 திருவிழா, அந்த நடுவில் இடைப்பட்ட அந்த பிப்ரவரி 14 செயின்ட் வேலண்டைன்ஸ் ஹாலிடேன்னு அவர் அறிவிச்சார். ஜஸ்ட் ஹாலிடேன்னு தான் அறிவிக்கிறாரு, வேற எதுவுமே இல்லை. அப்படி போயிருந்துச்சு. செயின்ட் வேலண்டைன்ஸோட மரண நாள் அவருக்கு வந்து துக்கம் அனுசரிக்கணுங்கிறதுக்காக ஒரு ஹாலிடேவாக அறிவிக்கப்பட்ட அந்த நாளில் எல்லாரும் அந்த கிறிஸ்துவ மதத்தில் ரொம்ப அவருக்கு வந்து துக்கம் அனுசரிப்பாங்க. இப்படி செயின்ட் வேலண்டைன்ஸ்க்கு துக்கம் அனுசரிக்கப்பட்ட நாள் தான் பிப்ரவரி 14. இது காலப்போக்கில் இப்படியே துக்கம் அனுசரிக்கப்பட்டு கொண்டு வந்திருந்தது. இந்த நேரத்தில் கிபி 17ஆம் நூற்றாண்டில் என்ன நடந்துச்சுன்னா, அந்த காலத்துலலாம் புக்ஸு தான் அதிகமாக படிப்பாங்க. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும் சரி, ஒரு ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் சரி, புக்ஸ் மூலமாக தான் தெரிஞ்சுப்பாங்க. அந்த காலத்தில் இந்த போயட், அந்த ஷேக்ஸ்பியர்ஸ் இப்படியெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த வேலண்டைன் அப்படிங்கிறவர் காதலுக்காக தன்னோட இன்னுயிரையே தியாகம் செஞ்சார். ஸோ அவருக்கு மரியாதை காமிக்கணுங்கிற மாரி நிறைய புக்ஸில் அவரை பற்றின வரலாறுலாம் எழுதுனாங்க. அப்படி எழுதும்போது இந்த காதல்னா வேலண்டைன், வேலண்டைன்னா காதல், இது ரெண்டுமே ஒன்று தான் அப்படி தெரியப்படுத்துகிற அளவுக்கு எழுத்துக்களை எழுதி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு, காதல்னா வேலண்டைன், வேலண்டைன்னா காதல் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு. அந்த பேர் வந்து இப்படி மாற்றப்பட்டுட்டு காதலுக்காக உரிய பேரு அப்படிங்கிற மாரி மாற்றப்பட்டுச்சு. இதை மக்கள்கள் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது இப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகேவா, இப்போ என்னவாயிடுச்சு, வேலண்டைன்கிற பேரு வேற மாரி மாறிடுச்சு. இப்போ கிபி 18ஆம் நூற்றாண்டுல என்ன பண்ணாங்கன்னா, வேலண்டைன் வந்து எழுதினார் பாருங்க ஃபர்ஸ்ட் தன்னோட காதலிக்கு அஸ்டோரியஸ்க்கா, அவரு எழுதுனது தான் உலகத்தின் முதல் கிரீட்டிங்ஸ் கார்டு. ஓகேவா, இப்போ 18ஆம் நூற்றாண்டுல அவர் எழுதின மாரி கவிதைகள் எழுதி தன்னுடைய அன்புக்குரியவர்கள், தான் காதலிக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாங்க, கடிதங்கள் எழுதி அதில் ஃப்ரம் your Valentine அப்படின்னு எழுதி தன்னோட பேரை கூட எழுத மாட்டாங்க, ஃப்ரம் your வேலண்டைன்ங்கிற பேரை எழுத மறக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு எழுதி பரிமாறிக்கிட்டு இருந்தாங்க. இதை யூகேல இப்படி பின்பற்றப்பட்டுக்கிட்டு வந்துச்சு 17ஆம் நூற்றாண்டுல, 18ஆம் நூற்றாண்டுல. அதுக்கப்புறம் 18ஆம் நூற்றாண்டுல இது வந்து யூஎஸ்க்கு மாறுனுச்சு. நல்லாவே தெரியும், யூஎஸ்க்கு ஒரு விஷயம் போனாலே அது உணர்வாக இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் அது ஒரு பிஸ்னஸ் மோட்டிவ்ல தான் பார்ப்பாங்க. ஸோ அப்படி யூஎஸ்க்கு மாறும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த கிரீட்டிங்ஸ் கார்டு, அதாவது ஏன் கடிதங்களை கையால் எழுதுறாங்க, இதை ஏன் நம்ம வந்து ஒரு டிஃபால்ட்டான டெம்ப்ளேட்ல எழுதி ஒரு கார்டாக உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி 1913ஆம் ஆண்டு ஹால்மார்க் அப்படிங்கிற நிறுவனத்தால இந்த கிரீட்டிங்ஸ் கார்டானது மாஸ் ப்ரொடக்ஷன் செய்யப்பட்டு ஒரு பெரிய அளவுல ஒரு பண வருவாயை ஈட்டி கொடுக்கக்கூடிய பிஸ்னஸாவே அது அமைஞ்சிச்சு. கிட்டத்தட்ட $20 பில்லியன் சம்பாரிச்சு கொடுத்துச்சு. கிட்டத்தட்ட அது வந்து இந்திய ரூபாய் மதிப்புல பல லட்சம் கோடி மதிப்பு வரும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய உருவகத்துக்கு மாறுனுச்சு, பிஸ்னஸாக மாறுனுச்சு. அந்த பிஸ்னஸ் இன்னைக்கு கிபி 20ஆம் நூற்றாண்டு இன்னைக்கு என்னென்ன எந்த அளவுக்கு அந்த ஒரு நாள் தான் பிப்ரவரி 14 தான் அந்த அளவுக்கு கொண்டாடப்பட்டுச்சு. அதுவும் கிரீட்டிங்ஸ் கார்டு மட்டும்தான் பரிமாறப்பட்டு வந்துச்சு. இன்னைக்கு அது எப்படி மாறுனுச்சு, ரோஸ் பிப்ரவரி 7ஆம் தேதி ரோஸ் டே, 8ஆம் தேதி நிறைய propose day, teddy day, kiss day, அப்புறம் ஹக் டே அப்படின்னு ஒவ்வொரு டேவாக கொண்டு வந்துட்டு இப்போ 14ஆம் தேதி வேலண்டைன்ஸ் டே அப்படிங்கிற மாரி கொண்டு வந்துட்டாங்க. பாருங்க, ரோஸ் டே அன்னைக்கு ரோஸு 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து ஒரு பேப்பரை சுற்றி 500 ரூபாய்க்கு விற்பான். ஏய் my love அப்படின்னு சொல்லிட்டு 500 ரூபாய்க்கு கொடுத்து அசால்ட்டாக வாங்கி கொண்டு போய் அப்படி நீட்டுவாங்க. ஆனால் விவசாயி அதை விளை வச்சவனுக்கு வெறும் 5 ரூபா போயிருக்கும்.
அதெல்லாம் விவசாயியை பற்றின ஒரு விஷயத்தை எடுத்து அது ஒரு பெரிய டாப்பிக்காக போவோம். ஸோ அது அப்புறம் வேறு டாபிக் போவோம். ஸோ 5 ரூபாய்க்கு விற்ற ரோஸை 500 ரூபாய்க்கு விற்கும், அதை அசால்ட்டாக வாங்குவோம். அதுக்கப்புறம் அந்த சாக்லேட்டு மக்க கண்ணாமண்ணான்னு விற்கும். ஒவ்வொரு சாக்லேட்டும் டிசைன் டிசைனாக ஹார்ட்டில் செய்வாங்க, அதில் செய்வாங்க, பல மோல்டில் செஞ்சு அதுக்கு ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 500, 600, 700, 1000 அப்படி இப்படின்னு விற்பாங்க. அதை ஹார்ட் சாக்லேட் இருந்தா தன்னோட இதயத்தை கொண்டு போய் கொடுக்குற மாரி சாக்லேட்டில் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து ப்ரப்போஸ் டேல அந்த தங்கம் இருக்கும் பாருங்க, தங்கம்னா அப்படியே எகிரி அந்த தங்க கடையில் கூட்டம் வலிஞ்சு நிற்கும். அந்த ஹார்டின் சிம்பிளில் டாலர் இருக்கா, ஹார்டின்ல செயின் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு கோல்டு செயினில் அப்படியே அலசி ஆராய்ஞ்சு தனக்கு லவ்வருக்கு கிஃப்ட் அப்படி இப்படின்னு கொண்டு போய் அது ஒரு சைடில் ஓடும். அப்புறம் ட்ரெஸ்ஸு கோடிங்கு, க்ரீன் கலர் சட்டை இருக்கா, ப்ளூ கலர் சட்டை இருக்கா, கருப்பு கலர் சட்டை இருக்கான்னு ட்ரெஸ் கோடிங்கில் டெக்டைல்ஸ் ஷாப் வந்து ஒரு சைடில் அது ஒரு பிச்சுக்க முடியாதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி பல விதமான பரிமாணங்களில் இன்னைக்கு அந்த ஒரு துக்கம் அனுசரிக்கக்கூடிய நாள், ஒரு திருமணத்துக்காக ஒரு அன்புக்காக தன்னோட இன்னுயிரை தியாகம் செய்த ஒருத்தரோட இறப்பை புனிதப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஹாலிடேவாக அறிவிக்கப்பட்ட நாளானது இன்னைக்கு ஒரு வணிகம் சார்ந்த ஒரு என்ன சொல்றேன்னு தெரில, அப்படி ஒரு வியாபாரமாக மாற்றிட்டாங்க. என்னைக்கும் உணர்வை உணர்வாக பாருங்க, காசாக பார்க்காதீங்க, வியாபாரமாக பார்க்காதீங்க. உணர்வுனா அது உணர்வு, அந்த உணர்வுக்கு ஒரு மதிப்பு கொடுங்க. உணர்வு தான் என்னைக்கும் நம்மளை வந்து மனுஷத்தன்மையோட வச்சிருக்கும். உணர்வை வந்து காசாவோ வேற ஏதாவோ பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன, ஏன்னா மிருகங்களோட ஒப்பிடக்கூடாது. ஏன்னா மிருகங்களுக்கு வந்து நன்றி இருக்கு, அதுங்க கூட என்ன எதில் சேர்க்கறதுன்னு தெரியல, அந்த லெவலுக்கு ஒரு கேட்டகரியில போயிடும். ஸோ அதனால என்னைக்குமே மனுஷனோட உணர்வுக்கு மதிப்பு கொடுங்க, உணர்வு உணர்வாக பாருங்க, பிஸ்னஸாக பார்க்காதீங்க அது இப்படின்னு சொல்லிட்டு இந்த செயின்ட் வேலண்டைன் அப்படிங்கிறவரோட ஒரு இறப்புக்கு மரியாதை சேர்க்கக்கூடிய நாளானது தான் இந்த வேலண்டைன்ஸ் டே. ஸோ அதுக்காக அவர் வந்து திருமணத்துக்காக தான் பாடுபட்டார், தன்னோட இன்னுயிரை காதலுக்காக தான் விட்டுருக்காரு அப்படிங்கிறதுனால ஸோ காதலுக்கு கூட ஒரு விதத்தில் வந்து நான் இது பண்ணிக்கலாம். ஆனால் அதை வியாபாரமாக பார்க்காதீங்க. அதுக்கு மட்டும் ஒரு பெரிய நெருடலாக இருக்குது. இதை பற்றின வரலாறு எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்படிப்பட்ட நாள் தான் இதை நம்ம இப்படி மாற்றி கொண்டாடிக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிற ஒரு இது அப்போ தான் புரிஞ்சிச்சு. ஸோ அதனால் என்றைக்குமே மனிதனோட உணர்வுக்கு மதிப்பு கொடுங்க, அதை வியாபாரமாக மாற்றாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த காணொலி பதிவை நான் முடிச்சுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வேலண்டைன்ஸ் டே அப்படிங்கிறது எந்த நாள் எங்கே ஆரம்பிச்சிச்சு, அது எப்படி மாறுனுச்சு, இப்போ அதை எப்படி மாற்றி கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேங்கிறது நினைக்கிறேன். ஸோ இது போன்ற தகவல் நிறைந்த பதிவுகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? அவதாரம் சேனலோட கனெக்டில் இருங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் மூலமாக இது போன்ற தகவல் நிறைந்த பதிவுகளை உங்களோட வீட்டுக்கே என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும். அரிய தகவல்களுடன் மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vinod. Bye bye, see you.